Mariamman திருக்கோயில் உடுமலைப்பேட்டை. எல்லாம் வல்ல உடுமலைப்பேட்டை நகர் அருள்மிகு மாரியம்மன் திருவருள் துணை கொண்டு நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள் 1/4/2025 செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு உடுமலைப்பேட்டை நகர் அருள்மிகு மாரியம்மன் நோன்பு சாட்டப்படுகிறது. இன்றிலிருந்து 15 நாள் சாட்டு. ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள் 8/4/2025 செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணிக்கு கம்பம் நடுதல் விழா நடைபெற உள்ளது. ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 3ஆம் நாள் 16/4/2025 புதன்கிழமை மாலை 4 மணிக்கு அருள்மிகு மாரியம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 4ஆம் நாள் 17/4/2025 வியாழக்கிழமை மாலை 4:15 மணிக்கு மேல் தேரோட்டம் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக. அம்மன் அருள் நலம் பெறுக.
நாடு செழிக்க நல்ல மழை பெய்ய, ஊர் செழிக்க உத்த மழை பெய்ய, மாரியம்மக்கு திருக்கல்யாணம் 15 நாள் சாட்டுங்க.